ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கார்த்திகை தீபத்துக்கான விளக்குலாம் நான் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து கலராக விளக்கு கேட்குறீங்க. ஸோ அந்த ரீசனுக்காக நல்லா கலராக இருக்கிற பீஸு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு மாட விளக்கு தான். ரொம்ப மினி சைஸில் தான் இருக்கும். நம்ம வாசல்லாம் ஏற்றுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பழைய விளக்கும் கூட. இதில் ஒரு ஆறு பீஸ் அவைலபிளாக இருக்கும். ரொம்ப ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பிரான்ஸுன்றதுனால உங்களுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும். நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் கார்த்திகை அப்போ வாசலில் வைக்கிற அளவுக்கு தான் சைஸ் வந்து இருக்கும். நம்ம பூஜை ரூம் சைஸ் வந்து இருக்காது. ஸோ நல்ல மினி விளக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுலேயே கார்த்திகை தீபத்துலேயே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி முன்னாடி வந்து அந்த டாட்லாம் இருந்துச்சுன்னா நல்ல பழைய விளக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக க்யூட்டாக இருக்குன்னு. அடுத்தது இது வந்து புது விளக்கு தான். இது வந்து பிரான்ஸ் விளக்கு தான். இதில் ஒரு நாலு பீஸ் வந்து இருக்குது. இது வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இன்ச் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். டூ இன்ச்சுன்றது ரொம்ப சின்ன விளக்கு தான். உங்களுக்கு பார்க்க வேணால் பெருசாக இருக்கலாம், பட் சின்ன விளக்கு தான். இதுவுமே வந்து நம்ம அந்த ஐயப்பன் நீங்களாம் கும்பிட்றீங்க அப்படின்னா அந்த ஸ்டெப்ஸில் வைக்கிறது கூட நீங்கள் ஏற்றுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு நாலு பீஸ் கிட்டே இருக்குது. இது புது பீஸு. அடுத்தது இது வந்து செரட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து பிராஸில் இருக்கிற ஒரு பீஸ் தான். இது ஹேண்ட்மேட் பீஸு. இல்லை அந்த அந்த நரம்பெல்லாம் தெரியுது பாருங்கள். அந்த நமக்கு சிரட்டையில் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தெரியுது பாருங்கள் டீட்டெயிலுங்க. இது வந்து அந்த பொட்டு வைக்கிறதுக்காக, சிரட்டை பொட்டு சொல்லுவாங்களா, அந்த ரீசனுக்காக யூஸ் பண்ணுறது தான். நம்ம மினியேச்சர் ஐட்டமாக யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக ஒரு பிரான்ஸில் ஒரு கிருஷ்ணர் சிலை தான். குட்டி கிருஷ்ணர் கூட. இது உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச் அந்த மாதிரி தான் இரு இருக்கும். நீங்கள் பூஜா ரூமில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக குட்டியாக ரொம்ப ரேர் பீஸு, ஒரு நல்ல டீட்டெயிலிங்காக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பிரான்ஸில் உருளி தான். காது உருளி ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ். உங்களுக்கு ச கையில் வச்சு பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு சின்ன சைஸு. அதில் கீழே இருக்க கால்லாம் பாருங்கள் எந்த எந்த அளவுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்கன்னு. ரொம்பவே நல்ல பீஸு கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடியாப்பம் உலக்கு தான். இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பீஸ் காமிச்சிருக்கேன். அது வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான். இதுவுமே பிரான்ஸ் பீஸ் தான். உங்களுக்கு ஹைட்டு வந்து பார்த்தாலே தெரியும், ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரேர் பீஸும் கூட. குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது இது வந்து ஒரு பிரான்ஸில் ஒரு நம்ம பூஜை ரூமில் வைக்கிற ஒரு ஐட்டம் தான். நடுவில் வந்து லிங்கம் இருக்கிற மாதிரி, இந்த சைடு வந்து விநாயகர் இருப்பார், முன்னாடி ஒரு சாமி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு படம் தான். இது வந்து பிரான்ஸுன்றதுனால நல்லா சாலிடாகவே இருக்கும், நல்ல கண்டிஷனாகவும் இருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுத்து பிரான்ஸில் ஒரு பான் பாக்ஸ் தான். அந்த சுண்ணாம்பெல்லாம் வைப்போம்ல அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான். நீங்கள் அந்த மூக்குடி மூக்குப்பொடி பாக்ஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மினியேச்சர் சைஸ் தான், ஒரு இன்ச்சு ஒன்னேகால் இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஒரு பிரான்ஸில் ஒரு கிளாஸ் தான் இது. நல்லா ஒரு முறி கிளாஸ் மாதிரி, நல்லா பிரான்ஸ்லேயே ஹை குவாலிட்டி. உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்து டிஃபன் பாக்ஸ் தான். இது ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸாக யூஸ் பண்ணலாம், இல்லை அந்த பூஜை ஐட்டம்லாம் ஏதாவது போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்க முடியும்.
கலர் வந்து ரொம்ப கருப்பாக இருந்தது, வாஷ் பண்ணதுனால இந்த கலர் இருக்குது. உங்களுக்கு ஹைட்டு டயா வந்து ஒரு மூணு இன்ச் இருக்கும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து ரெண்டு பூனை சிலை தான். இது வந்து சோ பீஸாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சாலிடான பீஸு. பிரான்ஸுன்றதுனால நல்ல வெயிட் வந்து உங்களுக்கு இருக்குது. ரொம்ப க்யூட்டான ஒரு பீஸும் கூட. உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன்ச் அந்த மாதிரி தான் ஹைட் வந்து இருக்குது. கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது இது ஒரு பிரான்ஸில் ஒரு மாட விளக்கு தான். ஒரு குட்டி சைஸ். போன வீடியோவில் நல்ல பெரிய சைஸ் விளக்கு காமிச்சிருந்தேன். ஸோ நிறைய பேர் குட்டி வேணும்னு கேட்குறீங்க. ஸோ அதனால குட்டி சைஸு. இது ஒரு பூஜை ரூமில் ரெகுலராக யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் அப்பப்போ எண்ணெய் விட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நாம விளக்கு தான், ஒரு விஷ்ணு லேம்ப்பு. இதில் வந்து சூரியன் சந்திரன் இருக்காது. நல்ல ஒரு சாலிடான பீஸு. பிரான்ஸுன்றதுனால நல்ல வெயிட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி ஹைட் வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் ஒரு பாலாடை, ஒரு சங்கு தான். நம்ம மருந்து பால் அதெல்லாம் ஊற்றுறதுக்கோ இல்லை சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். பிரான்ஸுன்றதுனால நல்ல வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். நெளியாமல் வளையாமல் அந்த மாதிரி இருக்கும். நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. அடுத்து ஒரு மினியேச்சர் ஐட்டம் தான். ஒரு குட்டி டபரா செட் மாதிரி, செட்டாக இல்லை, ஒரு பீஸ் இருக்குது. ஸோ ஒரு குட்டி பீஸ் தான், ஒரு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி தான் ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஒரு பிரான்ஸில் ஒரு பாட்டு தான். இது வந்து நீங்கள் ஒரு பொங்கல் பானையாக ஒரு மினியேச்சர் குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை சாமிக்கு தண்ணி ஏதாவது குட்டியாக வச்சு இந்த கற்பூரெலாம் போட்டு போல், ஸோ அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது அன்யூஸ்டு பீஸும் கூட. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு வரும். அடுத்து ஒரு டீ ஸ்டெய்னர் தான். இது வந்து லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் இன்ச் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் டீயெல்லாம் வடிகட்டுறோம், பெரிய டீ டீ தூள் போட்டு வடிகட்டுறோன்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு, இல்லை எண்ணெய் வடிகட்டுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு ஸ்டீமர் பிளேட்டு தான். ஆக்சுவலாக இது வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணுறப்போ ஏதாவது குட்டியாக ஏதாவது வேக வைக்கிறீங்க, அந்த கான் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வேக வைக்கிறோன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் WhatsApp பண்ணுங்க, நான் கிளியர் டயா வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து இது வந்து ஒயிட் பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். இது வந்து ஒரு கலச சொம்பாக நம்ம வந்து குட்டியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது குட்டியாக குழந்தைங்களுக்கு தண்ணி குடிக்க அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். இது ஒரு குட்டி விளக்கு தான், குத்து விளக்கு மாதிரி இருக்கிற டைப்பு. இதில் அஞ்சு முகம் வந்து வந்துடும் உங்களுக்கு. குட்டியாக தான் எண்ணெய் பிடிக்கும், நல்லா ஒரு மினி சைஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச்சுக்குள்ளே தான் ஹைட் வந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு சாலிடான பீஸ் தான் இதுவுமே. யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது அருவாள்மனை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு பீஸ் தான். இது ஒரு நல்ல மயில் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு அருவாள்மனை. நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் ஷார்ப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓரளவு நான் ரொம்ப அந்த கடையிலலாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த அளவுக்கு ஷார்ப் வேணும்னா நல்லா ஷார்ப் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷார்ப் போதும்னா இதுவே ஷார்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் இன்ச் பக்கத்தில் லென்த் இருக்கும்.
நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ரெகுலர் யூஸ்க்குமே அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்கள், நான் டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலிங் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. அந்த நம்ம கட் பண்ணுற இடத்துல வந்து இரும்பு தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் நார்மலாக வெட்டினாலே போதும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பூ கூட தான். இது ரொம்ப வந்து நார்மல் வெயிட்டு தான் இருக்கும். ரொம்ப ஸ்டடியாக பிரான்ச் மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் பூ இல்லைன்னா ஏதாவது கொஞ்சமாக மாலை அந்த மாதிரி வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். தேங்காய் வைக்க முடியுமான்னு கேட்டால் சைஸ் வந்து பத்தாது, தேங்காய் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காது. கொஞ்சமாக பூ எடுத்துகிட்டு போகிறதுக்கு சூப்பராக கரெக்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க சின்ன குழந்தைங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு பிரான்ஸில் ஒரு தவா தான். இதுக்கு கீழே வந்து ஹேண்டில் பக்கத்தில் வந்து ஒரு கம்பி மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம கீழே வந்து ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தோசை கல்லாவோ இல்லை வந்து மீன் ஃப்ரை பண்ண எந்த ஒரு ஃப்ரை ஐட்டம்ஸ்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளே வந்து குழியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளிக்கிற ஐட்டம் கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். ஹேண்டிலும் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் இன்ச் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கை சுடுறதுக்கு நீங்கள் துணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிரான்ச்சுன்றதுனால நல்லா வேகமாகவே ஹீட் ஆயிரும். நீங்கள் தோசை அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது வந்து ஒரு வடி தட்டு தான். இது வந்து பிராஸு, நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பீஸு. எல்லா பக்கமும் டின் இருக்குது. ஸோ கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதோட டயா வந்து ஒரு செவன் இன்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் WhatsApp பண்ணுங்க, நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு பொட்டு தட்டு தான். இது ஒரு மூடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது தாம்பழ தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே டின் எல்லா பக்கமும் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக அரிசி வடிக்கிறது கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக ஒரு குட்டியாக ஒரு Ghee Pot தான். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். உள்ளே வந்து ஈயம் ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் இன்ச் ஹைட் வந்து இருக்கும். லிட்டு சேர்க்காம அந்த குமிழ்லாம் சேர்க்காம ஒரு ஃபோர் இன்ச் இருக்கும். நீங்கள் தாராளமாக முந்நூறு எம்எல் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிராஸில் ஒரு பூ கூட தான். இதுவுமே வந்து தேங்காய் பழம் வச்சுட்டு போகிற மாதிரி சைஸ் வந்து இருக்காது. உங்களுக்கு டயா ஒரு சிக்ஸ் இன்ச்சு தான் இருக்கும். கொஞ்சமாக தே வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சமாக பூ வச்சுட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக பிரான்ஸ் அளவுக்கு இருக்காது. ஓரளவு பிராஸுக்கு ஏற்ற வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு முறியில் இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான். ஆக்சுவலாக இது வந்து விபூதி பவுலாக யூஸ் பண்ணது. நம்ம இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுறது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வேணும்னா அடுப்பில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சமாக சூடு பண்ணுறீங்கன்னா அடுப்பில் வச்சு கூட ஏற்றிக்கலாம். அடுத்து இது வந்து டின்னும் இருக்கிறதுனால நீங்கள் எந்த மாதிரி பர்பஸ்க்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து ஒரு பிரான்ஸ் கூஜா, ஒரு மில்க் கூஜா. இது வந்து முந்திரி டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா தான். உள்ள கேப்புமே இருக்குது, உள்ள சாரி உள்ள கப்புமே இருக்குது. ஸ்க்ரூவுமே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது அன்யூஸ்டு பீஸும் கூட. ஸோ கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒன் லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து பிடிக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸ் பவுலு. இது வந்து நம்ம வந்து கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதாவது இந்த கீரை மசிக்கிறோன்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெல் மெட்டலில் இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான் இது. அந்த சிங்கிங் பவுல் மாதிரி ஒரு டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பவுல். அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லாங்குழி, ஒரு பிராஸில் இருக்கக்குள்ள கூடிய பல்லாங்குழி தான். இது வந்து தனியாக இருக்கிற பீஸ் தான். அந்த வுட்டில் வந்து சே சேர்த்து அடித்து அந்த மாதிரி பீஸ் இல்லை, ஒரு தனியாக இருக்கிற பீஸ் தான். ஒரு கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் இன்ச் டுவெல் இன்ச் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச் கிட்டே இருக்கும். நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஒரு பிரான்ஸ் கடாய். இது வந்து ஒரு two point five K G three two point three K G இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட ஹைட் வந்து த்ரீ இன்ச் இருக்கும். டயா வந்து ten inch ten point five inch அந்த மாதிரி இருக்கும். கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. பாலிஷ் போட்ட ஒரு பீஸ் தான். பாலிஷ் போட்டு இந்த கலரில் இருக்குது. ஸோ நீங்கள் ரெகுலராக குக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக வீட்டில் ஒரு மூணு பேர் நாலு பேருக்கு தாராளமாக சமைக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பால் பாத்திரம் தான். இது ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட. ஸோ உங்களுக்கு கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்கிறனால நீங்கள் ரெகுலராக குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக சாதம் வடிக்கிறோன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஒரு ஹெவியான ஒரு பொங்கல் பாட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு two point five litres three litres வரைக்கும் தாராளமாக தண்ணி வந்து பிடிக்கும். ஒரு முந்நூறு கிராம்லேருந்து நானூறு கிராம் வரைக்கும் உங்களுக்கு அரிசி வந்து வேகும். உங்களுக்கு மூணு லிட்டர் தண்ணி பிடிக்கிறதுனால முந்நூறு கிராம் வேகும் தான் நினைக்கிறேன். அடுத்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு two point three K G weight வந்து இருக்குது. இதுவும் அன்யூஸ்டு பீஸ் தான். கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. அடுத்தது ஒரு விளக்கு தான். இது வந்து உங்களுக்கு அஞ்சு முக விளக்கு. இதோட வெயிட்டுமே டூ கேஜி அந்த மாதிரி வெயிட் வந்து இருக்குது. உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இன்ச் ஹைட் வந்து இருக்குது. விளக்கு பார்த்தாலே தெரியும், அந்த சுண்ணாம்பு கூட போகாமல் அந்தளவுக்கு சூப்பராக யூஸ்டு அன்யூஸ்டு பீஸாக தான் இருக்குது. யூஸ் பண்ணலை இந்த விளக்கை. நீங்கள் ரெகுலராக வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஹெவியாக இருக்கிறதுனால நம்ம லைஃபும் நல்லா வரும். அடுத்ததாக Storage Container தான். இது ரெண்டுமே ஒன் லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு Storage Container தான். இது வந்து குமிழ் மூடி போட்டது. இதில் வந்து டின்னுமே நல்லா இருக்குது. அன்யூஸ்டு பீஸுன்றதுனால உங்களுக்கு நல்லா தாராளமாக நீங்கள் சூடான ஐட்டம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து இந்த ரெண்டு ஹேண்டில், இந்த பானா கைப்பிடி வச்ச மாதிரி ஒரு பாத்திரம் தான். இதுவுமே ஒன் லிட்டர் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதாவது ஒன் கேஜி வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயுமே டின்னு ரொம்பவே நல்லா இருக்குது. இதுவும் அன்யூஸ்டு பீஸ் தான். இந்த ரிவிட் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு காப்பர் ரிவிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு துரு பிடிக்காது, நல்லா லைஃப் வந்து வரும். நீங்கள் ஏதாவது சூடாக ஸ்டோர் பண்ணி எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கூட அந்த மாதிரி பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது காப்பர் பாட்டு தான். இது ஒரு ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். கவுண்டர் டாப்லலாம் நம்ம தண்ணி வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறதுக்கு இல்லை சாதம் வடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டின்னு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா காப்பர் ஸ்மெல்லாம் வராது. நீங்கள் ரெகுலராக குக்கிங் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அடுத்தது ஒரு தீவெட்டி தான். நல்ல ஒரு ஓல்டான ஒரு விண்டேஜ் ஐட்டம் தான் இது. இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இன்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் WhatsApp பண்ணுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். நல்ல ஒரு பழைய விளக்கு, நல்ல வெயிட் வந்து இருக்குது. ஒரு three two point three K G அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். டூ கேஜிக்கு மேலே வெயிட் வந்து இருக்குது. நல்லா சாலிடாக இருக்கும். இந்த சாமி ஊர்வலத்துக்கு முன்னாடிலாம் எடுத்துகிட்டு போவாங்களே, ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதா, கோவிலில் யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து சோப்பீஸாக நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. முன்னாடி இருக்கிற பார்ட் வந்து இரும்பில் தான் இருக்கும் உங்களுக்கு. நான் கை வச்சதில் வந்து நடுவில் வந்துட்டு பிரா ப்ரான்ஸில் கொடுத்துட்டு அந்த ரெண்டு சைடுமே இரும்பில் தான் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான் இன்றைக்கான திங்ஸு. இந்த திங்ஸ்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்கள். நான் டீட்டெயில் ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரை பாய்.